இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி. ஆழ்வார் புருஷார்த்தத்தை நிஷ்கரிக்க விழைகிறார். ஸ்ரீவைகுண்டமே கொடுக்க பகவான் தயாராக இருந்தாலுமே கூட ஆழ்வாருக்கு அது வேண்டாமாம். வேறென்னதான் வேண்டும் ஆழ்வாருக்கு? அவருக்கு பகவானுடைய திருவடி தாமரைகளே வேண்டுமாம் அப்படிங்கிறத பிரார்த்தித்தது. வீடு வேண்டாம் என்று நிஷ்கரித்ததான பதிகம் இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி.
எம்மா வேட்டு திறமும் செப்பம் நெஞ்சம்மா பாத பர்ப தலசேர்த்தொல்லை கைம்மாதுன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவதீதே. எம்மா வேட்டு திறமும் செப்பம் நெஞ்சம்மா பாத பர்ப தலசேர்த்தொல்லை கைம்மாதுன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவதீதே. தேயீதேயானுன்னை கொள்வது எஞ்ஞானம் என் மைதோய் சோதி மணிவண்ணயந்தாய் எய்தானென்கடல் யானெய்த ஞானக்கைதா காலக்கழிவு செய்யலே செய்யல் தேவன என்ன அருள் செய்யும் என் கையார் சக்கர கண்ணபிரானே ஐயார் கண்டம் அடைக்கலும் நின்கடல் ஐயாது ஏத்த அருள் செய் எனக்கே எனக்கே யாட்சை எக்காலத்தமென்ன என் மனக்க வந்து இடவேடென்ன மன்னே தனக்கேயாக எனக் கொள்ளுமீது எனக்க கண்ணனை யான்கொள் சிறப்பே சிறப்பில் வீடு சிவர்க்கம் நரகம் இறப்பில் எய்துக எய்தற்க யானம் பிறப்பில் பல்பிறவிப் பெருமானை மரப்பொன் என்ன என்னும் மகிழ்வனே. மகிழ்கொள் தெய்வம் உலோகமலோகம் மகிழ்கொள் சோதி மலர்ந்தவம்மானே மகிழ்கொள் சிந்தை சொல் செய்கை கொண்டு என்னும் மகிழ்வொத்து உன்னை வணங்க வாராயே வாராய் உந்திருப்பாத மலர்க்கு பேராதேயான் வந்து அடையும்படி தாராதாய் உன்னை என்னுள் வகிப்பில் என்ன மாறாதாய் எனக்கு என்னும் எக்காலே எக்காலத்தெந்தையாய் என்னுள் மண்ணில் அத்தமெக்காலத்திலும் யாதொன்னும் வேண்டேன் மிக்கார் வேத விமலர் விளங்கும் எனக்காரக்கணிய உன்னையானே யானே என்னை அறியகிலாதே யானே எந்தனதே என்னிருந்தேன் யானே நீ என்னுடமையும் நீயே வானேயேத்தம் எம்மானவரேரே ஏரேல் ஏடும் வென்னு ஏர்கொழில் அங்கையை நீரே செய்த நெடுஞ்சுடற்சோதி தேரேல் என்னை உன் பொன்னடிச் சேர்ந்த வல்லை வேறே போக எஞ்ஞான்னும் விடலே.
விடலில் சக்கரத்தன்னலை மேவல் விடலில் வன்குருகூர் சடகோபஞ்சொல் கெடிலாயிரத்துள் இவபத்தம் கடலில் வீடு செய்யும் கிளவார்க்கே. விடலில் சக்கரத்தன்னலை மேவல் விடலில் வன்குருகூர் சடகோபஞ்சொல் கடலிலாயிரத்துள் இவபத்தம் கடலில் வீடு செய்யும் கிளர்வார்க்கே. விடலில் சக்கரத்தன்னலை மேவல் விடலில் அன்குருகூர் சடகோபஞ்சொல் கடலில் ஆயிரத்துள் இவபத்தம் கடலில் வீடு செய்யும் கிளர்வார்க்கே.